அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடத்தில் சொல்லப்படாத ரகசியங்கள் நிறைய இருக்குது. நம்ம நிறையா திருமண பொருத்தம் பார்க்குறோம். ஆனால் சில இடங்களில் தவறான நட்சத்திரத்தை நம்ம பயன்படுத்திக்கிறோம். அப்போ திருமண வாழ்க்கை என்பது பல சிக்கல்களை ஏற்படுத்தக்கூடியது. குறிப்பாக இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பஞ்சக தோஷம். இந்த பஞ்சக தோஷம் அப்படிங்கிறது முதல்ல எதுக்கு நம்ம பயன்படுத்துகிறோம் அப்படிங்கிறத முதல்ல பார்த்துடலாம். முகூர்த்த கால் நடுவது, அதாவது திருமண வரவேற்புக்கு வாழை மரம் கட்டுறது, உங்கள் வீட்டில் நடக்கக்கூடிய சுப காரியங்களுக்கு நீங்கள் மரத்தை நடுறது, புதிதாக நீங்கள் வாங்கியிருக்கிற இடத்துல மரத்தை நடுறது, அல்லது நீங்கள் புதிதாக வாங்கிய இடத்தில் இருக்கும் மரத்தை வெட்டக்கூடியது. இந்த மாதிரி காரியத்தை பண்ணிங்கன்னா பஞ்சக தோஷம் உங்களை தாக்கும். இந்த அஞ்சு நட்சத்திரம் வர நாளையில் நீங்கள் மரத்தை வச்சு ஒரு சுப காரியத்தை ஆரம்பிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு நிறைய தொல்லைகள், தொந்தரவுகள் வாழ்க்கையில் கடைசி வரைக்கும் ஏற்பட்டுகிட்டே இருக்கும். அப்போ இன்றைக்கி குறிப்பிடக்கூடிய ஐந்து நட்சத்திரம் வரும் நாளில் நீங்கள் வாங்கியிருக்கிற இடத்துலையோ அல்லது உங்கள் வீட்டுக்கிட்ட உங்களுக்கு தொல்லை கொடுக்குற மாதிரி இருக்கிற மரத்தையோ இந்த அஞ்சு நட்சத்திரம் வர நாளையில் நீங்கள் எக்காரணத்தை கொண்டு வெட்டக்கூடாது. இந்த மரத்தை நீங்கள் வெட்டினீங்க அப்படின்னாக்கா குறிப்பிட்டு எந்த மரமும் கிடையாது, எந்த மரத்தையுமே வெட்டக்கூடாது. அப்படி வெட்டினீங்கன்னா பஞ்சக தோஷம் தானாக உங்களை தேடி வரும். அப்போ திருமணத்துக்கு நீங்கள் முறுக்கு முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னாக்கா முகூர்த்த நேரம் குறிக்கிறப்பயே பந்தக்கால் நடுறதுக்கும் வாழை மரம் கட்டுறதுக்கும் சுபகாரியங்களுக்கும் ஜோதிடத்தை நீங்கள் நேரத்தையும் நட்சத்திரத்தையும் கட்டாயமாக குறித்து வாங்கணும். இந்த பஞ்சக தோஷம் உள்ள நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்று அவிட்டம், ரெண்டு சதயம், மூணு பூரட்டாதி, நான்கு உத்தரட்டாதி, ஐந்தாவதாக ரேவதி நட்சத்திரம். இந்த அஞ்சு நட்சத்திரம் வர நாளில் நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கும் உங்களுக்கு எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, எந்த மரத்தையும் நீங்கள் கட்டாயமாக வெட்டக்கூடாது. அப்போ பஞ்சக தோஷம் அப்படிங்கிறது தானாக உங்களை தேடி வரும். அப்போ வாழ்க்கையில் பல இடர்பாடுகளை சந்திக்க வேண்டிய சூழ்நிலை கட்டாயமாக ஏற்படும். அப்போ திருமண பொருத்தம் பார்க்கக்கூடிய நாள், கிழமை, நட்சத்திரம் எல்லாம் பார்த்து முடிவு பண்ணதுக்கப்புறம் முகூர்த்த கால் நடப்ப மேற்படி அஞ்சு நட்சத்திரம் வந்துன்னா திருமணத்திற்காக இந்த நட்சத்திரங்களை நீங்கள் பயன்படுத்த வேண்டும். பயன்படுத்தினா மட்டும்தான் திருமண வாழ்க்கையில் சிக்கல்கள் இல்லாமல் கொண்டு போக முடியும். நம்ம வீடியோ முதல் முறையாக பார்க்குறவங்களா இருந்தால் லைக் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்க. நன்றி, வணக்கம்.